பூர்ணிமா, சாரி டிமா, உன் கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல.
ஆ மாமி. பரவாயில்ல மாமி.
அதான் உன் ஆத்துக்கார பார்க்கலானா. ஆத்துக்கார வீட்டில் இருக்காரோ?
ஆ இருக்காரு, இதோ நான் கூப்பிடுறேன். என்னங்க, இவதான் மாமி என்னோட வீட்டுக்காரர்.
அடடா,
உம்முன்னு இருக்காதீங்க, கொஞ்சம் சிரிங்கோ.
பேஷ் பேஷ், ஜோடி பொறுத்த சூப்பராக இருக்கு. ஏடி மீனாட்சி, சாரி டிமா, உன் கல்யாணத்துக்கு வர முடியல.
அத்தை பரவாயில்ல அத்தை.
சரி, உன் ஆத்துக்கார பார்க்கலாம் தான் வந்தேன். எங்க அவரு?
ஓ, இது கூப்பிடுறேன்.
ஆ
என்னங்க இங்க வாங்க. இவர் தான் என் ஹஸ்பண்ட். இ என்ன போர் அடிக்குது. ம், என்ன பேசுறானுங்க? ஒட்டு கேட்போம். என்னடா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. என்ன ஏதோ பாக்குறானுங்க, இங்க இருந்து பார்த்தா ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது.
ம்.
அவளை கொலை பண்ண பிளான் போட்டுட்டேன்.
எப்படி?
<laughs> காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணிட்டேன். <laughs> அந்த ரவுண்ட் டனால லாரி இடிச்சு செத்துருவா.
எத்தனை மணிக்கு?
இன்னைக்கு ஈவினிங் நடக்கும். <laughs>
அப்படியா விஷயம்? வரேன்டா.
இதான் நம்ம பிளான். எப்படி?
சூப்பர்.
என்ன கொள்ள திட்டமா? ம்,
ம்.
எது மெசேஜ் வந்திருக்கு. லாரிக்காரனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன ஏதோ மெசேஜ் வந்திருக்கு.
Forward message.
ம்.
ரோஸ் ரோஸ் ரோஸு, அழகான ரோஸு நீ, பீஸு பீஸு பீஸு, எனக்கு ஏத்த பீஸு நீ. Forward this to ten people, otherwise you will receive a sad news today. என்னங்க என்னங்க பாம்புங்க, சீக்கிரம் வாங்க.
பாம்பா! ஐயோ!
யோ, அட பாவி மனுஷா இல்லையா? நீ இங்கே வந்துட்டியா? இரு இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்னங்க சீக்கிரம் வாங்க, அங்க பாருங்க.
எங்கடி கூட்டு வர?
பழி வாங்காம விட மாட்டேன் உங்களை.
ஐயோ ஐயோ!
யோ, என்னையா பண்ற? அவளை ஏதாவது பண்ணியா?
அதோ பாரு.
ஐயோ, நீ ஒண்ணும் பண்ண தேவையில்ல, போயா, நானே பண்ணிக்கிறேன். வாடி வா.
பாம்பு கிளாமரஸா இருக்கே.
அ- அண்ணா, காலேஜ்லேருந்து டூர் கூட்டு போகிறாங்க. ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வேணும்ண்ணா.
எத்தனை இது வச்சிருக்கீங்க சார்?
பதினஞ்சு.
பதினஞ்சு. டூரு ஒத்த பைசா கிடையாது.
ம்.
படிக்கிற வேலையை பாரு முதல்ல.
ஆ ஹேய், உனக்கு டூருக்கு போனா என்கிட்ட காசு கேட்க வேண்டியதானே? இந்த புடி, எவ்வளவு வேணுமோ ஸ்வைப் பண்ணிக்கோ, சரியா?
Thanks அண்ணி. ஆ சரி அண்ணி.
கோதாவரி.
ஆ, இதோ வந்துட்டேங்க.
கேட்டு திறக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக இதுக்கு அண்ணியார் தான் காரணம்.
ம்.